ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாமி கும்பிடும்போது முருகப்பெருமானை வந்து நிறைய பேர் வந்து கும்பிடுவோம். ஸோ வந்து அப்படி வந்து முருகப்பெருமானை கும்பிடும்போது அவர் வந்து நம்மளோட வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஐந்து விதமான அறிகுறிகள் தெரியும்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்களால் வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. அந்த அறிகுறிகள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து தமிழ் கடவுளாகிய முருகரை வந்து பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் போஸ்ட் பண்ணுங்கள். நானும் வந்து உங்களை யாருக்கெல்லாம் வந்து முருகரை வந்து பிடிக்கும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறேன். இந்த பதிவு வந்து நம்ம வந்து முருக கடவுளுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குலதெய்வமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த இஷ்ட கடவுள்களை நீங்கள் வந்து கும்பிட்டாலும் இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து கண்டிப்பாக தென்படும். அது என்னென்ன அறிகுறிகள்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் அறிகுறியாக வந்து என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இறைவனை வந்து கும்பிடும்போது, இப்போ முருகப்பெருமானை வந்து நீங்கள் வந்து இஷ்ட தெய்வமாக எடுத்து கும்பிட்றீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது உங்கள் கண்களில் வந்து உங்களை அறியாமலே வந்து கண்ணீர் வந்து அதிகமாக வரும். அப்படி வரக்கூடிய கண்ணீர் வந்து உங்கள் கஷ்டங்களை நினச்சோ, நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் படுற துன்பங்களை நினச்சோ வராதுங்க. கடவுளை பார்த்த உடனே வந்து உங்களுக்கு கண்ணுலேருந்து கண்ணீர் வந்து தன்னால் வந்து பா வடிஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி கண்களில் வந்து அதிகப்படியான கண்ணீர் வந்து வர்றது வந்து நம்மளோட வேண்டுதல்களை வந்து இறைவன் கேட்டதற்கு வந்து ஒரு மிகப்பெரிய அறிகுறியாக வந்து சொல்லப்படுது. இது வந்து நம்ம வேண்டுதல்களை வந்து இறைவர் கேட்டதுனால நம்மள நம்மளோட மனதும் அந்த இறைபக்தியும் ஒன்றாக இணைந்து நம்மளுக்கு வந்து ஆனந்த கண்ணீர் வந்து கண்களில் வருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் வந்து முதல் அறிகுறி. இனிமேல் நீங்களும் வந்து சாமி கும்பிடும்போது உங்கள் கண்ணில் இருந்து கண்ணீர் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட வேண்டுதல்களை வந்து கடவுள் வந்து கேட்குறாங்க அப்படின்ட்டு. இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து தெரியாமல் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. நம்மளுக்கு வந்து நான் நம்ம சாமி கும்பிடும்போது நம்மளுக்கு வந்து இந்த உணர்வெல்லாம் இருந்திருக்கு. ஆனால் வந்து எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ஸோ உங்களுக்கும் தெரியலை அப்படின்னா நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் வந்து அதிகமாக கேள்விப்பட்டது தான், பல்லிகள் வந்து சத்தம் போடுறது. வீட்டில் வந்து நீங்கள் கும்பிடும்போதும் சரி, கோவில்களில் இருக்கக்கூடிய பல்லிகள், கோவிலில் நம்ம சாமி கும்பிடும்போது கோவில் தூண்களில் இருக்கக்கூடிய பல்லிகள் வந்து கத்துறது, அந்த மாதிரி கத்தும்போது நம்மளுக்கு வந்து அது வந்து ஒரு நல்ல அறிகுறியாக வந்து சொல்லப்படுது. கடவுள் நம்மளை வேண்டுதல்களை கேட்க கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பல்லிகள் வந்து சத்தம் போடுமா. ஆனால் ஒரு சில பேர் வந்து பல்லிகள் கத்துறது வந்து கெட்ட சகுனமாக வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து இது வந்து இறைவன் வந்து நம்மளோட வேண்டுதல்களை கேட்டாங்க அப்படின்னா இந்த பல்லிகள் வந்து சத்தம் போடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மூணாவது அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கடவுளுக்கு வந்து மாலைகள் பூக்கள்லாம் வைத்து வழிபடுறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து உங்களோட உங்களோட கண் முன்னாடி வந்து சாமி படத்துல இருந்து சாமி படத்துல இருந்தோ இல்லை வந்து இந்த மாலையில இருந்தோ பூக்கள் விழுகுது அப்படின்னா கடவுளே வந்து உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, அவங்களோட வேண்டுதல்களை வந்து அவங்க வந்து கேட்குறாங்கங்கிறத வந்து அறிவுறுத்துறதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு அறிகுறிகள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ உங்களுக்கும் வந்து நீங்கள் வந்து பூக்கள் வைத்து வழிபாடு பண்ணும்போது அந்த மலர்கள் வந்து கீழே விழுந்தது அப்படின்னா கடவுள் வந்து உங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, உங்களோட வேண்டுதல்களை கேட்குறாங்கங்கிறத வந்து நீங்களும் தெரிந்து கொள்ளலாம். நான்காவது அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம காதில் வந்து இந்த நாதஸ்வரம் ஊதுற மாதிரி, கொட்டு மேளம் அடிக்கிற மாதிரி எல்லாம் மங்கள வாத்தியங்களோட சத் சத்தம் வந்து கேட்கும். அந்த மாதிரி மங்கள சத்தங்கள் வந்து கேட்கறது வந்து இறைவன் வந்து நம்மளோட வேண்டுதல்களை வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த சத்தங்கள்லாம் கேட்பது இயல்பு தான். ஆனால் வந்து இது வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு இருக்கிற டைமில் வந்து கேட்கணும். ஒரு சில கோவில்களில் வந்து அர்ச்சனை அந்த நடக்கும்போது, பூஜைகள் நடக்கும்போது பண்ணுவாங்க. நம்ம சாமி கும்பிடும்போது கண்டிப்பாக இருக்காது. அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு வந்து இந்த ஓசைகள்லாம் கேட்டது அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் வந்து உங்களோட வேண்டுதல்களை வந்து கேட்குறார். ஐந்தாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகம் கத்துற சத்தம், காகம் கரையிற சத்தம் வந்து நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் வந்து உங்களோட வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டார், கேட்கிறாருங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். காகம் வந்து கரையிறது வந்து எல்லாரும் வந்து கெட்ட சகுனமாக வந்து சொல்லுவாங்க. ஆனால் வந்து காகங்கள் வந்து நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேற போவதை வந்து நம்மளுக்கு தெரிவிக்கிறதுக்காக கத்துது. அதுதான் வந்து உண்மையான விஷயம். ஸோ வந்து உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.